அப்படிங்களா? சரி சரி.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.
ஒரே பொண்ணுங்களா? சரி. நீங்கள் இப்போ இருக்கிறது அங்கே கோயம்புத்தூர்ல?
இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா.
சரிங்க. சரி.
ஜாதி செங்குந்தர் முதலியார்.
நீங்கள் ஒட்டன்சத்திரங்களா?
பெயர் அக்ஷயா.
ஒட்டன்சத்திரங்களா கரூர்ங்களா? இங்கே இது பள்ளிவளைங்களா?
வயது 24. படிப்பு BE ECE. ராசி சிம்மம், நட்சத்திரம் புரம், லக்கணம் மீனம்.
ஆமாம். இல்லை இல்லை, அனுப்பலைங்க. ஜாதகம் அனுப்பல. அவர் பேசினாரு, ஆனால் ஜாதகம் ஒன்றும் அனுப்பல.
நிறம் சிகப்பு. உயரம் 5.4, எடை 48.
அதனால எனக்கு தெரியல. நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அப்படியா? இல்லையே, அனுப்பிட்டு எங்களுக்கு தெரியலைங்க. ஜாதகம் போட்டோ ரெண்டு.
தந்தை பிஸ்னஸ், தாய் குடும்பத் தலைவி.
அப்படிங்களா? இல்லைங்க, அனுப்பலைன்னு அனுப்பியிருந்தா நான் வந்து அவர் ஃபோனில் தான் பேசினாருங்க. முந்தா நாள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேசினாருங்க. இந்த மாதிரி கேஜியில் ஒர்க் பண்ணுது, கவுண்டரு கம்பெனிங்க அப்படின்னு தான் சொன்னாரே தவிர மற்றபடி டீட்டெயிலாக எங்களுக்கு எதுவும் சொல்லலைங்க.
உடன் பிறந்தவர்கள் அக்கா ஒன்று, திருமணமாகிவிட்டது, சொந்த வீடு.
அனுப்பிவிட்றேன்னு அவர் அனுப்பிவிடவே இல்லை. என் நம்பர் வாங்கிக்கிறேன்னு சொன்னார். அதுக்கு இன்னொரு பையன்கிட்ட பிள்ளைக்கு பார்த்துருந்தேங்க, அந்த ஜீவிதான்ட்டு.
இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு
ஜீவிதா அவங்க அப்பா கிட்ட பேசிட்டு அப்புறம் அவர்கிட்ட பேசினேன். நான் அனுப்பலைங்களே, அனுப்பலைன்னு தான் எனக்கு தெரியும்.
முதலியார் மட்டும், நல்லா படித்த, நல்ல வேலை, ஓரளவு வசதியான மணமகன்.
இந்த நம்பருக்கு அனுப்பிடுங்க. நான் இந்த நம்பருக்கு நான் அனுப்பிவிட்றேன். அதனால தான் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, சாரிங்க.
கடலூர் மாவட்டம் பகுதியை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.
உங்கள் பேருங்கம்மா?
மேலும் தொடர்புக்கு குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளவும்.
பிரேமாங்களா? உங்கள் பொண்ணு தான்? சரி.